ஒரு பாஸ்ல ரெண்டு பேர் போலாம் தான் நேத்து சொன்னாங்க. இன்னைக்கு மட்டும் எப்படி சொல்றாங்க? ஒரு பாஸ்ல தான் நாங்க ரெண்டு பேர் போறோம் தான் சொல்றோம். ஒரு பாஸ்ல ரெண்டு பேர் தான் சொன்னாங்க. சரி, ஒரு பாஸ்ல ரெண்டு பேர் போலாம்னு சொன்னாங்கல்ல. ஒரு பாஸ்ல ரெண்டு பேர் போலாம்னு சொன்னாங்க. இப்ப கூட தான் சொல்லிட்டு போனாரு.
நாங்க பொறுப்பாக முடியாது.
எல்லாரும் அப்படிதானே சொல்லி போட்டாங்க. நீங்க ஏன் விட மாட்டீங்க இப்ப?
ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் தான் அலௌடு.
அதுதான் நாங்க ரெண்டு பேர் போறோம்னு தான் சொல்றோம். ஒரு பாஸ்ல ரெண்டு பேர் போலாம்னு தான் சொன்னாங்க நேத்து.
என்கிட்ட இன்சார்ஜ் ஒரு பாஸ் தான் மேடம் சொல்லிக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள்.
அங்க சொல்லி தானே அனுப்பிச்சாங்க சார், ரெண்டு பாஸ்ல போலாம்னுட்டு. இப்ப எப்படி பண்றீங்க? அதுக்கு நேத்து அலௌன்ஸ் பண்ணிருக்கணும், ஒரு பாசுக்கு ஒரு ஆள் தான் சொல்லிட்டு. நேத்து சொல்லாம இப்ப வந்து எல்லாம் வந்துட்ட பிறகு சொல்றீங்க இந்த வார்த்தையை.
நீங்க பாண்டிச்சேரியா? பாண்டிச்சேரி தான் வரீங்களா?
பாண்டிச்சேரி தான் நாங்க, இதே ஊரு தான். ஆனா எங்களை எங்க இந்த ஊர்ல இருக்கிறவங்களே விட மாட்டேங்கிறாங்க, வெளியூர்ல இருக்கிறவங்களாம் விடுறாங்க. நாங்களே உறுப்பினர் கார்டுல தானே இருக்கோம்.
இல்ல இல்ல, நானும் கேள்விப்பட்டேன், ஒரு பாஸ் வச்சு ரெண்டு பேர் போகலாம் அப்படின்னு.
அதுதான் சொல்லியிருந்தாங்க. இப்ப மட்டும் ஏன் ஒரு பாஸ் ஒரு ஆள் மட்டும் தான் போலாம்னு சொல்றாங்க? யாருமே விடாம என்ன வர இது என்ன அர்த்தம் சொல்லுங்க. இப்ப புசியான சார் போனாரு, அவர் கூட சொன்னார் ஒரு பாஸ்ல ரெண்டு பேர் வரலாம் வாங்கம்மான்னு சொல்லிட்டு போனாரு. எதுக்கு இப்படி சொல்றாங்க? அங்க மெயின் கேட்ல தான் சொன்னாரு அவரு. அதை சொல்லிதான் நானே பையனும் வந்தோம்.
இல்ல, நீங்க உள்ள போயிட்டு உள்ள ஸ்கேன் பண்ணும்போது அங்க
பாண்டிச்சேரி இதே ஊரு தான் நாங்க, இங்க கதிர்காமம் தான் நாங்க.
சார், அவங்க உள்ள அளவு பண்ணிட்டு அங்க ஸ்கேன் பண்ணுறத ரிட்டர்ன் போயிட்டு வந்தாங்க. முடியாது. ஏன்னா எல்லாரும்
எப்படி எப்படி இதான் சொல்றீங்க? இதான் சொல்றீங்க. ஒரு பாசுக்கு ரெண்டு பேர் தான் சொன்னாங்க.
ஒரு பாஸ் எடுத்தோம் நாங்க ரெண்டு பேருக்கு.
ரெண்டு பேரும் சொல்லிட்டு இப்ப சொல்றீங்க, எதுக்கு சொல்றீங்க நீங்க? அதுக்கு முன்னாடி நேத்து அலௌன்ஸ் பண்ணிருக்கலாம்ல. அது மாதிரி
வந்து ஒரு பாஸ் வாங்கி ரெண்டு பேர் வரோம்.
சரி சரி.
இதை முன்கூட்டியே சொல்லல,
முன்கூட்டியே சொல்லியிருந்தா வந்திருப்பாங்கல்ல. ஒரு ஒரு பாஸ் ஒரு ஒரு ஆள் எடுத்துட்டு வந்திருப்பாங்கல்ல. அப்ப யாரும் வந்திருக்க மாட்டாங்க. கேட்க சொல்ல வந்து தெளிவா சொல்லியிருக்கணும்.
இவ்வளவு பிளான் பண்ணி தானே பண்ணாங்க. பிளான் பண்ணி வேண்டியது தானே, இது ஏன் பண்ணல?
இப்ப மட்டும் ஏன் அப்படி பண்றாங்க?
வந்தவங்க எல்லாம் ஏன் இவ்வளோ பேர் நிக்கிறாங்க?
இவ்வளவு பேர்
எல்லாருமே ரீசன் தான், எல்லாருக்குமே ஒரே ரீசன் தான்.
இதுல வராங்க. இதே ஒரு ஆளே விட மாட்டேங்கிறாங்க.
எல்லாருக்குமே ஒரே கார்டுக்கு ரெண்டு பேரும் சொன்னதால
ரெண்டு பேர் சொன்னதால தான் எல்லாமே வந்திருக்காங்க. ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க.
இல்ல, ஆனா டிவில எல்லாம் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா QR code scan பண்ணி ஒரு ஆள்னு சொன்னாங்க.
இல்ல, அதுக்கப்புறம் சொல்லியிருந்தாங்க ரெண்டு பேர் விடுறாங்கன்னு சொன்னதுனால தான் வந்தது.
ஸ்கேன் பண்ணா ரெண்டு பேரும்
இல்லைன்னா வந்திருக்க மாட்டாங்க.
கேள்விப்பட்டு தானே வந்திருக்காங்க.
எதுக்கு உள்ள விட மாட்டேங்கிறாங்க சொல்லுங்க.
ஒருத்தர்னா பரவாயில்ல, ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டா பரவாயில்ல, கேக்குற எல்லாருமே இருக்கிறாங்கல்ல.
நாங்களும் அவரை பார்க்க தானே வந்திருக்கோம்.
ஒண்ணு வாங்கணும் இல்ல ரெண்டு வாங்கி
ஒருத்தர்னா ஏமாத்துற சொல்ல எல்லாரும். அப்புறம்
எல்லாரும் ஏன் போய் சொல்லணும் சொல்லுங்க?
ஆமாம், கேட்டவங்க எல்லாமே அப்படிதான் சொல்கிறாங்க.
எல்லாருமே அதேதான் சொல்றாங்க.
எல்லாருமே அந்த கார்டை எடுத்துன்னு வந்துட்டு ஏன் போய் சொல்லணும்?
எல்லார்கிட்டயும் கொடுக்கும் போதே ஒரு பாஸ் ரெண்டு பேர் தான் சொன்னாங்க.
ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க.
இவ்வளவு பேர் நிக்கிறாங்க, பொய்யா சொல்றான்.
அதில் தான் எழுதியிருக்காரு. ஒரு என்ன எழுதியிருக்காங்க?
உங்களுக்கு கோட் நம்பரே போட்டு இது பாருங்க, 71 72 நம்பர் சொல்றேன் உங்களுக்கு.
இல்லை, ஃபோன் நம்பர் இல்லை, ஒரு பாஸுக்கு ரெண்டு பேரும் போட்டிருக்கா அப்படி.
இல்ல இதுல போடல, ஆனா
பாஸ்ல பொறுத்த வரைக்கும் நம்பர் வந்து full and full odd number, even நம்பரே கிடையாது.
இதுல போடல, ஆனா அவங்க அலௌன்ஸ் பண்ண பார்த்து ரெண்டு பேர் தான் சொல்லியிருந்தாங்க.
நம்பர்ல
ஆ
எல்லாருக்கும் கொடுக்கும் போது
full and full odd number மட்டும் தான். 71னா 72 போலாம், 73னா அப்புறம் உங்களுக்கு 74 போலாம்.
நம்ம போலாம், அச்சா கூட பரவாயில்ல, வா வாங்கிட்டு போலாம்.
ஓ ஓ 71க்கு அப்புறம் 73 தான்.
பாஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் இதே தான் உங்களுக்கு டீடைல். அதாவது ஆமா, ஈவன் நம்பரே கிடையாது.
சார் என்ன சார் இப்படி சொல்றாங்க? அங்க
பாஸ் ரெண்டு பேர் சொல்றாங்க. பாருங்க, விடவே மாட்டாங்க.
நீ போறது போங்க, பாஸ் இருக்கிறவங்க போங்க.
சார் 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 என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பாஸுக்கு ரெண்டு பேர் போகலான்றாங்க.
நான் நீ போப்பா, நான் பாத்துக்கிறேன். நீ போ, நான் பேசுறேன்.
இல்லை
அழுகுறாங்க.
நீ போய் அழுவுற
சார், ஒரு பாஸுக்கு ஒரு ஆளா ரெண்டு பேரா சார்?
ஐயா ஐயா
சார் ஒரு பாஸுக்கு ஒரு ஆளா ரெண்டு பேரா சார்?
இருடா,
ரெண்டு பேர் சொன்னாங்க, ஒரு ஆள் மட்டும் தான் அனுப்புறாங்க.
கிளம்பு கிளம்பு கிளம்புமா, வரும் வரும் வரும்.
சார் ஒரு பாஸுக்கு ஒரு ஆளா ரெண்டு பேரா சார்? சார் பாஸுக்கு ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் ரெண்டு பேரா சார்?
நவுருப்பா நவுருப்பா நவுரு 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 நவுரு
ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் ரெண்டு பேரா சார்?
அதான் அக்கா அழுவதுனால அக்கா கொண்டு குத்துட்டாங்க.
ஒரு பாஸ் தயவு செய்து எங்களை தயவு செய்து இது பண்ணாதீங்கம்மா.
ஒரு ஆள் தான் என் பையனை மட்டும் கூட்டு போறேன். என் பையனை மட்டும் தான் கூட்டு போறேன், நான் வேற யாரும் இல்ல.
அங்க ஒரு ஆள் தான் மாமா விடுவாங்க.
அங்கே ஒரு ஆள் தான் விடுவாங்க.
நீ என்னம்மா வாக்குவாதம்?
ஒரே கூட மட்டும் தனியா விட்டுட்டு போக முடியாதுல்ல, அவ்வளவு தூரம் தனியா விட்டுட்டு போக முடியாதுல்ல, என் குழந்தைய தனியா விட்டுட்டு போக முடியாதுல்ல.
இங்கே என்ன ஏமா இங்கே வாக்குவாதம் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைம்மா. ஏமா சொல்றது கேளுமா. அதுக்கு நான் என்னம்மா பண்ணுறது?
நான் கூட்டிட்டு
ஏம்மா குழந்தைய கூட்டின்னு வர?
யாரோ வந்து கூட்டினா சொல்லுங்க சார்.
அவனு காலேஜ் தான் சார் படிக்கிறான், எனக்காக அவன் வந்திருக்கான் சார்.
அவர் காலேஜ் படிக்கிறதால அவர் ஒரு பாஸ் வேணும்ல, ஒரு
ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் தான்
நான் இந்த சார் அவங்க தான் சொல்லிட்டேன், நீங்க போங்கம்மான்னு சொல்லிட்டாங்க சார்.
பாஸுக்கு ஒரு ஆள் தான். அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
அம்மா, நீங்க
நான் குழந்தைய கூட்டு
முடியவே முடியாது,
பொதுச்செயலாளர்கிட்ட கேட்டீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க?
இல்ல அவரு
இனி இருக்கிற மட்டும் போமா தானே என்னாரு?
முடியவே முடியாது,
சார் நான் போய் என் பிள்ளைய கூட்டிகிட்டே போறேன் சார். சார் நான் வரல, என் பிள்ளைய மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன் சார்.
முடியவே முடியாது. ஒரு ஒரு இல்லை, ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் தான் அலோடு.
ஏன் சார் இப்படி புடிவாதம் பண்றீங்க சார்?
தயவுசெய்து கோஆப்ரேட் பண்ணுங்க, தயவுசெய்து கோஆப்ரேட் பண்ணுங்க, தயவுசெய்து கோஆப்ரேட் பண்ணுங்க.
நான் உங்களை தப்பா சொல்லல சார், என் பிள்ளைய மட்டும் நான் கூட்டிட்டு போறேன் சார்.
இல்லை இல்லை, முடியாது முடியாது. முடியாது விட்டா நாளைக்கு எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும்.
இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம திடல் இருக்குல்ல, ஸோ அந்த திடலோட என்ட்ரன்ஸில் நம்ம இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3 பேரிகேடு வந்து நம்ம தாண்டிட்டு நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஒவ்வொரு பேரிகேட்லேயும் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி கையில் வந்து பாஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ பாஸ் இல்லாமல் யாருமே உள்ளே போக முடியாது. இனிஷியலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு பாஸ் வச்சு 2 பேர் போகலாம் அப்படின்னு முன்னாடி சொல்லியிருக்காங்க போல். பட் அதை நம்பி நிறைய பேர் வந்துட்டு அதை 2 பேரும் ஒரு பாஸோட வந்திருக்காங்க. பட் இங்கேருந்து போலீஸ் வந்து உள்ள அலோவ் பண்ணல. இண்டிவிஜுவலாக தனியாக ஒரு பாஸ் இருக்கணும், இருந்தால் தான் போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. 5000 பேர் தான் அலௌடுன்றாங்க. பட் இங்கே க்ரௌடு பார்த்தீங்கன்னா ஏராளமான க்ரௌடு இருக்குது. அட்லீஸ்ட் வந்து ஒரு 30,000 to 40,000 ஆவது இருக்கணும். அந்தளவு க்ரௌடு வெளியிலே இருக்குது. உள்ளே வந்து எவ்வளோ போயிருக்காங்கன்னு தெரில. ரெண்டாவது அவர் புஸ்ஸி ஆனந்த் வந்து பேசும்போது பாஸ் இல்லாட்டினாலும் இப்போ உங்களை அலோவ் பண்ணுறோம், நாங்கள் பாஸ் தாரோம், உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புளை வந்து உள்ளே அலோவ் பண்ணாங்க. இப்போ ஒவ்வொரு பேரிகேடாக வந்துட்டு கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி மக்கள் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாட்டையும் வந்து பாஸ் இல்லை. இங்கே வந்திருக்க க்ரௌடு வந்துட்டு 99% வந்து பாண்டிச்சேரியில் உள்ள க்ரௌடு தான். ஸோ அவங்க தான் வந்திருக்காங்க இங்கே.